வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். படுகொலை செய்யப்பட்ட மாணவி கிருஷாந்தி குமாரசாமி வழக்கில் ஐந்து குற்றவாளிகள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல் வழக்கை உயர் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இராணுவத்தினரால் பாலியல் வன்புணர்வின் பின்னர் படுகொலை செய்யப்பட்ட மாணவி கிருஷாந்தி குமாரசாமி வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்ட ஐந்து குற்றவாளிகள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மீறல் வழக்கை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. நீதியரசர்கள் குமுதினி விக்ரமசிங்க, அச்சலா வெங்கப்புலி, மேனகா விஜயசுந்தரா ஆகியோர் அடங்கிய அமர்வு நேற்று இந்த வழக்கை ஒருமனதாக நிராகரித்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டன. வழக்கின் முதல் குற்றவாளியான சோமரட்ன ராஜபக்ஷ உட்பட தண்டனை அனுபவித்து வரும் ஐந்து குற்றவாளிகள் தாங்கள் பல வருடங்களாக மரண தண்டனை கைதிகளாக உள்ளனர் என கூறி அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்திருந்தனர். மரண தண்டனை விதிக்கப்பட்டு நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்படுவது கொடூரமானது மற்றும் மனிதாபிமானம் அற்றது. எனவே மரண தண்டனை நிறைவேற்றப்படாது விட்டால் தங்களுக்கு பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் அல்லது விதிக்கப்பட்ட தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைக்க வேண்டும் என குற்றவாளிகள் அந்த மனுவில் கோரியிருந்தனர். இந்நிலையில் இந்த மனு காலக்கெடுவிற்கு உட்பட்டது. மனுதாரர்கள் நல்லெண்ணத்தை உருவாக்கும் விதத்தில் செயல்படவில்லை என சுட்டிக்காட்டி குறித்த மனுவை நீதிபதிகள் தள்ளுபடி செய்தனர். கிருஷாந்தி குமாரசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு செப்டம்பர் ஏழாம் தேதி ஆறு இராணுவத்தினரால் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதோடு அவரின் தாயார், தம்பி மற்றும் அவரின் அயலவரும் இராணுவத்தினரால் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாநகர சபையின் முதலாவது அமர்வு எதிர்வரும் பதினாறாம் தேதி இடம்பெற உள்ளது. கொழும்பு மாநகர சபையின் முதலாவது அமர்வு எதிர்வரும் பதினாறாம் தேதி இடம்பெறும் என அறிவித்து அதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவிப்பு மேல் மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கிகா கல்காரி ஜெயசுந்தரவால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு மாநகர சபையின் கன்னி அமர்வு ஜூன் பதினாறாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. நகரசபை மண்டபத்தில் இடம்பெறும் கூட்டத்தில் புதிய மாநகர சபை மேயர் மற்றும் பிரதி மாநகர சபை மேயர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபையில் எந்த கட்சியும் முழுமையான பெரும்பான்மையை பெறாத நிலையில் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டும் மாநகர சபை மேயரை தேர்ந்தெடுப்பதற்கு பிற அரசியல் குழுக்களின் ஆதரவை பெற்றுள்ளதாக அறிவித்துள்ளன.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதி மரக்காலையில் தீ விபத்து ஏற்பட்டது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பிரதேசத்தின் கரவெட்டி சாமியன் அரசடி பகுதியில் அமைந்துள்ள மரக்காலை ஒன்றில் நேற்று மாலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கரவெட்டி பிரதேச சபையினருக்கு கிடைத்த தகவலை அடுத்து உடனடியாக அங்கு சென்ற கரவெட்டி பிரதேச சபை செயலாளர் கணேசன் கம்சநாதன் மற்றும் உத்தியோகத்தர்கள் அப்பகுதி பொதுமக்களுடன் இணைந்து உடனடியாக செயற்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மின்னொழுக்கின் காரணமாகவே தீ விபத்து ஏற்பட்டதாகவும் கதவுகள், இலைகள் உள்ளிட்ட சில மரம் சார்ந்த பொருட்கள் தீயிலிருந்து நாசமாகியுள்ளதாகவும் உடனடியாக செயற்பட்டமையால் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான இயந்திரங்கள், மரப்பலகைகள் போன்றவற்றுக்கு தீப்பரவல் ஏற்படாமல் பாதுகாக்க முடிந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கரவெட்டி பிரதேச சபையின் செயலாளர் கணேசன் கம்சநாதன் கருத்து தெரிவிக்கையில், நெல்லியடி பிரதேசத்தில் கடந்த ஒரு மாத காலத்திற்குள் இடம்பெற்ற இரண்டாவது தீ விபத்து இதுவாகும். இரண்டுமே மின்னொழுக்கின் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. ஆகவே மின்சார பாவனையுள்ள தொழில் சார்ந்த நிறுவனங்களை நடத்துவோர் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் ஏழு மனித மண்டையோடுகள் உள்ளிட்ட உடலின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் சிறுவன் ஒருவனின் எலும்புக்கூடு உள்ளடங்கலாக ஏழு மனித மண்டையோடுகள் உள்ளிட்ட உடலின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. சித்துப்பாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள் மனித எலும்புகள் அவதானிக்கப்பட்டன. அதனையடுத்து சம்பவ இடத்தில் நீதவான் ஆ ஆனந்தராஜா ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது குறித்த பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. குறித்த அகழ்வு பணிகள் கடந்த முதலாம் தேதி மீண்டும் ஆரம்பமான நிலையில் மேலும் ஐந்து மனித உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டன. குறித்த பகுதியில் எதிர்வரும் நாட்களில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மூன்று மனித மண்டையோடுகளுக்கு மேல் ஒரு பகுதியில் அடையாளம் காணப்பட்டால் மனித புதைகுழி என்று அதனை பிரகடனப்படுத்த முடியும் என்ற நிபந்தனைக்கு அமைய குறித்த பகுதியை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறு கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதியிடம் விண்ணப்பத்தை முன்வைக்க சட்டத்தரணிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் அகழ்வு பணிகள் இன்றும் இடம்பெறும் என சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்தார். நேற்று இரு மனித எலும்புக்கூடுகள் முற்றாக அடையாளம் காணப்பட்டதுடன் ஒரு மனித தொகுதி முற்றாக மீட்கப்பட்டுள்ளது. செயற்திறன் வாய்ந்த வர்த்தகமாக உள்நாட்டு பால் தொழில்துறையை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் கமத்தொழில் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. உள்நாட்டு தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மில்கோ நிறுவனம் மற்றும் தேசிய பண்ணை விலங்கு அபிவிருத்தி சபை ஆகியவற்றை வினைத்திறன் மற்றும் வினைத்திறன் உள்ள வர்த்தகங்களாக உருவாக்குவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. செலவினங்களை குறைத்து தற்போதுள்ள வளங்களை அதிகபட்சமாக பயன்படுத்துவதன் மூலம் சந்தையை மையமாக கொண்ட வினைத்திறன் மற்றும் செயற்திறன் வாய்ந்த வர்த்தகமாக உள்நாட்டு பால் தொழில்துறையை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். கடந்த வருடத்தை விட இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் மில்கோ நிறுவனத்தின் உற்பத்தி திறனில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதால் மில்கோ நிறுவன அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். இந்த கலந்துரையாடலில் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார, கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் மேலதிக செயலாளர் பாலிகா பெர்னாண்டோ, மில்கோ நிறுவனத்தின் தலைவர் ஜி வி எச் கோட்டாபய, தேசிய பண்ணை விலங்கு அபிவிருத்தி சபையின் தலைவர் பி சி எஸ் பெரேரா மற்றும் கமத்தொழில் அமைச்சின் கீழ் உள்ள நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். பிரதமர் பதவியில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்குள் குழப்பம் என போலி பிரசாரம் முன்னெடுக்கப்படும் நிலையில் அந்த பிரசாரத்தில் எவ்வித உண்மையும் இல்லை எனவும் பிரதமர் ஹரணி அமரசூரியவை மாற்றும் எண்ணம் இல்லை எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். பிரதமர் பதவியில் மாற்றம் ஏற்படுத்தப்பட இருப்பதாகவும் அமைச்சரவையில் மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் வெளியாகும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை. அமைச்சரவை மறுசீரமைப்பு தொடர்பிலோ அமைச்சர் பதவியில் மாற்றத்தை ஏற்படுத்துவது தொடர்பிலோ இதுவரை எந்த ஒரு கலந்துரையாடல்களும் மேற்கொள்ளப்படவில்லை. அரசாங்கத்திற்கு எதிரானவர்களால் இவ்வாறான செய்திகள் பரப்பப்பட்டுள்ளன. மக்களை திசை திருப்புவதற்காகவும் அரசாங்கத்திற்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கத்திலும் இவ்வாறான செய்திகள் திட்டமிட்டு வெளியிடப்படுகின்றன. எந்த வகையிலும் அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் மன்னார் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு இடம்பெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவான உறுப்பினர்களின் சத்தியப்பிரமாண நிகழ்வு மன்னாரில் இடம்பெற்றது. தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மன்னார் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தலைமையில் சத்தியப்பிரமாணம் இடம்பெற்றது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள் மற்றும் விகிதாசார உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணத்தை மேற்கொண்டனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் மற்றும் நானாட்டான் பிரதேச சபைக்கு சுயேட்சை குழு சார்பாக போட்டியிட்ட ஜி எம் சீலன் தலைமையிலான குழுவினரும் ஆதரவு தெரிவித்து அவர்களது உறுப்பினர்களும் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். இந்த நிகழ்வில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மன்னார் மாவட்ட இணைப்பாளர் எஸ் ஆர் குமரேஷ், புளொட் அமைப்பின் மாவட்ட இணைப்பாளர் ஜேம்ஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் ஜோன்சன், சுயேட்சை குழுவின் தலைவர் ஜி எம் சீலன் ஆகியோர் பங்கேற்றனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய சிந்தனை, நாங்கள் எல்லாரும் ஒன்றாக ஒரு கூட்டுக்குள் வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களுடைய வாக்குகளை அளித்தார்கள். அந்த வகையிலே வடக்கு கிழக்கிலே குறிப்பாக எங்களுடைய பிரதேச சபைகள், நகர சபைகளை நாங்கள் ஒரு கூட்டாக ஜேவிபியினுடைய ஆட்சி அமையக்கூடாதென்ற ரீதியிலே தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளோடு இணைந்து செயற்படுவதென்ற மக்களுடைய ஆணையை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். ஜேவிபி அரசாங்கத்தினுடைய கபடத்தனங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக இல்லாது எங்களுடைய தேசத்திலே நாங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய, எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய மக்களுடைய, எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய நிலங்களை பாதுகாக்கின்ற இந்த தென்னிலங்கை அரசாங்கம் எங்களுக்கு எதிராக செய்கின்ற அனைத்து விடயங்களையும் மக்கள் ஆணையின் பிரகாரம் ஒன்றாக இணைந்து செயல்படுவதென்ற தீர்மானத்தின் அடிப்படையிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை நீருக்குள் மூழ்கி அடிப்பதற்கான சூழ்நிலையை ஒரு காலம் நாங்கள் உருவாக்க முடியாது என்பது எங்கள் எல்லோருடைய திடமான சின்னமாக இருக்கிறது. எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை புதைக்கின்ற செயற்பாடுகளிலே யாரு வந்தாலும் அதை நாங்கள் மூர்க்கமாக எதிர்ப்போம் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். நாங்கள் ஒன்றால் ஒன்றாக சேர்ந்தால் எங்களுடைய தேசத்தை நாங்களே காப்பாற்றலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு எங்களுடைய மக்கள் இருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக இந்த அணி, இந்த கூட்டமைப்பு ஒரு காலம் தன்னுடைய கையை உயர்த்தாது என்பதை இங்கு ஆணித்தரமாக சொல்லி முடிக்கின்றேன். எங்களை பொறுத்தமட்டிலே யாரையும் புறந்தள்ளி செயல்படுகின்ற சூழலை நாங்கள் உருவாக்கப் போவதில்லை. அவர்கள் விலகிச் செல்லுகின்ற சூழல் ஏற்படுமாக இருந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு ஆளர்களாக மாற முடியாது. அந்த வகையிலே நாங்கள் அவர்களை விட்டுவிட்டோம் என்ற ஒரு சூழலை நாங்கள் நினைத்து பார்க்காமல் அவர்களோடு பேசுகின்ற ஒரு சூழலை உருவாக்குவது சால சிறந்தது என்று நான் நினைக்கின்றேன்.
தேசிய சமாதான பேரவையின் ஏற்பாட்டில் அரசு சார்பற்ற நிறுவன பிரதிநிதிகள் மற்றும் சிவில் அமைப்புகளுடனான கலந்துரையாடல் இடம்பெற்றது. இலங்கை தேசிய சமாதான பேரவையின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு மாவட்ட அரசு சார்பற்ற நிறுவன பிரதிநிதிகள் மற்றும் சிவில் அமைப்புகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் இடம்பெற்றது. இன நல்லிணக்கம், விபத்து, இளவயது திருமணம் உட்பட சமூக பிரச்சினைகள் தொடர்பிலும் இங்கு ஆராயப்பட்டது. தேசிய சமாதான பேரவையின் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளர் ஆர் மனோகரன் ஒருங்கிணைப்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் நிகழ்ச்சி திட்ட உத்தியோகத்தர் முனீஸ், பொலனறுவை மாவட்ட நிகழ்ச்சி திட்ட உத்தியோகத்தர் சிராணி ஆகியோர் பங்கேற்றனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினேழு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகிரண் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினேழு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாகவும் கடந்த முதலாம் தேதி நான்கு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் பாடசாலை மாணவர்களுக்கான நீச்சல் பயிற்சியை கட்டாயமாக்க வேண்டும் எனவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகிரண் தெரிவித்துள்ளார்.
முல்லை
நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ராஜசேகர் நிலாந்தன், சிவனேசன் பிரணவன். இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் நீரில் மூழ்கி பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு ஓராம் திகதி, அதாவது நேற்று முன்தினம் முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியில் கோவில் தீர்த்தக்கேணியில் மூழ்கி இரண்டு பாடசாலை மாணவிகள் உயிரிழந்துள்ளனர். இது தவிர சிலாவத்தை தாமரை குளத்தில் பூப்பறிக்கச் சென்ற ராஜசேகர் நிலாந்தன், சிவனேசன் பிரணவன் இந்த நான்கு பேரும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இவர்களில் மூவர் பாடசாலை மாணவர்கள். ஒரே நாளில் இந்த நான்கு பேரும் நீரில் மூழ்கி இறந்துள்ளமை முல்லைத்தீவு மாவட்டத்தில் பெரும் சோகமயமாக உள்ளது. இந்த மாணவர்களுக்கு நீச்சல் தெரியாது. இப்படியாக பல மாணவர்கள் உள்ளனர். எனவே பாடசாலைகளில், பெரிய பாடசாலைகளில் நீச்சல் தடாகங்கள் அமைத்து நீச்சல் பயிற்சிகளும் மாணவ செல்வங்களுக்கு வழங்கினால் நல்லது என எண்ணுகின்றேன். தயவு செய்து இந்த கருத்துக்களை சம்பந்தப்பட்டவர்கள் ஏற்றுக்கொண்டு இதற்கான வழிகளை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.